அனைவரையும் என் சமையலறைக்கு வரவேற்கிறேன்.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எறா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எறா தொக்கு செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். செய்யறதுக்கு சட்டியை வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கலரி விட்டுருங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு 50% வதங்கிடுச்சு நல்லா. இது இன்னும் ஒரு 30% வதங்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்துடணும், நல்லா கோல்டன் ப்ரௌன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் பிரியாணி வதக்கிற ஸ்டேஜ். இதோட இன்னும் டார்க்காக விட்டால் அது பிரியாணிக்கு பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளி கூடயே எறா தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுங்க. தக்காளி கூடயும் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டேங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கை கருவேப்பிலை, மசாலா வெங்கத்துக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி, மசாலா நல்லா வெந்து வரட்டும். ஏன்னா நம்மளுக்கு இறா ஒரு 10-15 நிமிஷத்தில் வெந்துடும். ஆனால் மிளகாத்தூளோட வாசனை போகாது. அதனால் மசாலா முதல்ல வேக வச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வெந்துச்சு. மசாலா வெந்துச்சுனாலே இந்தமாதிரி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே வருது பார்த்தீங்களா, ஆயில் இந்தமாதிரி வந்துச்சுன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். இறாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்த்துடாதீங்க, இறாலே தண்ணி விடும்.
இந்தமாதிரி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இறாவை போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. பார்த்தீங்களா, நம்ம தண்ணியே ஊற்றல, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்கள். இந்த தண்ணியே போதும், இறா வெந்துடும். உங்களுக்கு நல்லா ட்ரை கிரேவியாக வேணும்னா இது ஒன்று சுண்ட விடுங்க. இல்லாட்டி லைட்டாக குழம்பு பக்கத்து வேணுமா இன்னும் ஒன்று ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னொரு 5-10 நிமிஷம் நல்லா வேகட்டும். பார்த்தீங்கன்னா நம்மளோட இறா தொக்கு நல்லா சுண்டி வந்துச்சு பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் ஓகேன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. இன்னும் உங்களுக்கு சுண்டி வரணும்னா இன்னும் நல்லா ட்ரையாக விடுங்க. இந்த ஸ்டேஜில் அப்படியே சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. இன்னும் ட்ரை ஆச்சுங்கன்னா நம்ம நல்லா சாம்பாருக்கு ரசத்துக்கு வச்சு சாப்பிட இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க தவிர யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், இது வந்து நல்ல செமி கிரேவி. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலரி விட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.